ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் இருதயம் தைரியமாக இருப்பதாக. பயமற்ற வாழ்க்கை வாழ்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். கர்த்தர் உங்கள் பயத்தின் ஆவியை உங்களை விட்டு எடுத்து போடுவாராக. வியாதி குறித்து பயம், மரணத்தை குறித்து பயம், எதிர்காலத்தை குறித்து பயம், பிள்ளைகளை குறித்து பயம், சூழ்நிலைமை குறித்து பயம். பைபிளில் பயத்தை குறித்து எழுதியிருக்கிறது. யோவான் நிருபத்தில் வாசிக்கிறோம், பயப்படுகிறவன் அன்பில் பூர்ணப்பட்டவன் அல்ல. அன்பிலே பயம் இல்லை, பூர்ண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். வெளிப்படுத்தல் 21:8 வாசிக்கிறோம், பயந்தால் பயப்படுகிறவர்கள் இரண்டாம் மரணமாகி நரகத்தில் பங்கடைவார்கள். ரோமரில் வாசிக்கிறோம், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவி கொடுத்திருக்கிறார் என்று பைபிள வாசிக்கிறோம். பயமற்ற வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை தருவாராக. ஆமென். ஒரு நபர், இங்கிலாந்தை சார்ந்த சார்
Walter Scott.
Walter Scott பெரிய எழுத்தாளர், பிரபலமான எழுத்தாளர், ஒரு ஆவிக்குரிய மனிதன். அவர் மரண தருவாயில் படுத்திருந்த போது தன்னுடைய மகனை அழைத்து அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வா என்றான். அவன் திகைத்து போனான். அவரே பெரிய எழுத்தாளர், அவர் ஏராளமான புத்தகத்தை எழுதியிருந்தார். அப்பா, எந்த புத்தகம் எடுத்துட்டு வரணும்? பைபிள் எடுத்துட்டு வாப்பா, புத்தகம்னா பைபிள் தான்ப்பா என்றார். எடுத்துட்டு வந்தபோது அவர் சொன்னார், யோவான் 14ஆம் அதிகாரத்தை சத்தமாய் வாசி என்றார். அவன் யோவான் 14ஆம் அதிகாரத்தை சத்தமாய் வாசித்துக் கொண்டிருந்த போது அந்த சர் வால்டர் அவர் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தது. சந்தோஷமாய் ஆனந்தமாய் கேட்டு அப்படியே மகிழ்ச்சியோடு கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். இதை இங்கிலாந்து தேசத்தில் இவ்வளவு அழகான மரணம் என்று வர்ணித்தார்கள். இன்னைக்கு சிலர் மரண பயம், மரண நேரத்தில் சிலர் அலறி எடுத்திருப்பாங்க. ஆனால் நீதிமான் தன் மரணத்தில் நம்பிக்கை உள்ளவன். ஹல்லேலூயா. பயமற்ற வாழ்க்கை வாழுங்கள். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தரல. இதுவரைக்கும் நடத்தினாரா, என்னையும் நடத்துவார். கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஏசாயால வாசிக்கிறோம்ல, கையை பிடிச்சு கர்த்தர் சொல்றார், பயப்படாதப்பா, நான் உன்னோடு இருக்கிறேன். குழிக்குள்ள கிடந்த எரேமியாவை பார்த்து கர்த்தர் சொன்னார். புலம்பல் 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. பயப்படாதே, ஆமென் என்று ஆண்டவர் சொன்னார். வெளியே கொண்டு வந்தார். எரேமியா 38ஆம் அதிகாரத்தில் அதை குறித்து வாசிக்கிறோம். ஆண்டவர் நல்லவர். எங்கே விழுந்து கிடக்கிறீங்க? கடன் பிரச்சனையிலையா, பாவத்திலையா, எதில் விழுந்து கிடக்கிறீங்க? பயந்து போனீர்களோ? இயேசுவேன்னு சொல்லுங்க, தூக்கி எடுப்பார். சங்கீதம் 42 பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து தூக்கி எடுத்து கால்களை கண்மலை மேல உயர்த்தின கர்த்தர் உங்களையும் தூக்கி எடுப்பார். நான் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். பயத்துக்கு இடம் கொடுக்காதுங்க. பயத்தின் ஆவி நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, பயமற்ற ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய் ஏசப்பா. உம்மை சார்ந்து கொள்ள உதவி செய். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.